ஹலோ.
ஹலோ, யார் பேசுறது?
அத நான் கேட்கணும்.
சரி கேளுங்க.
யார் பேசுறது?
ஜீவா, cable TV.
ஜீவாவா?
அந்த ஆக்சிடென்ட்டு குட்டியான பார்க்க கூட கொஞ்சம் அழகா கியூட்டா இருப்பேனே, ஞாபகம் வந்துருச்சா?
ம்.
நான் தான். அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியே கட்டில் படுத்துட்டு காலாட்டிட்டு இருக்கீங்களா? என்னாச்சு இவ்வளவு அமைதி? ஏதாச்சும் பேசலாமே. என் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்கலாம்.
ஆமா, இந்த நம்பர் எப்படி தெரியும்?
என்னங்க நீங்க, நான் சொல்லி சொல்லி கேட்குறீங்க, போங்க. அது சரி, அன்னைக்கு சேஃபா வீட்டுக்கு போய் இறங்கிட்டீங்களா?
ம். ஆனா இறக்கி விடும்போது தான் அவர் கண்ணு கலங்கிடுச்சு.
அங்கேயும் அழுதானா?
அண்ணா ஏன்னா அழுவுறீங்கன்னு கேட்டோம், கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க அழகான பொம்பளை பிள்ளைங்க, ஒருத்தனை பார்த்து அண்ணான்னு சொன்னா அழாம என்ன பண்ணுவான்? நல்ல வேளை அவன் சூசைட் பண்ணிக்கல. சிரிப்பு அழகா இருக்கு. அப்புறம் thanks எப்போ சொல்ல போறீங்க? ஃபோன் வைக்கிறப்பயா?
Thanks.
Phone வைக்க போறீங்களா?
இல்ல.
நன்றின்னு 3 எழுத்து சொல்லிட்டீங்க, அதே மாதிரி அழகா அந்த 7 எழுத்தையும் சொல்லிட்டீங்களா? பிடிச்சிருக்க அந்த ஜீவாவை?
ம் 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 ம்
டேய், முதல்ல எதை ஊத்துறதுன்னு தெரியாது. சக்தி, சாப்பிட்றியா?
ம். நீ சாப்பிடுப்பா, நான் குறைய முடிச்சுட்டு வரேன். ஆ ஆ.
தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு,
என்ன சொல்லு?
கொஞ்சம் வேலை இருக்கு, அதான்.
யோ வெளு வாங்க போற.
யோ வாய முடியா.
கதிர என்ன நேற்று அனுப்பிச்சு விடு. வயசான நேரத்துல வேலை இருக்குன்றாரியா, ஒம்பிட்டு உக்காந்துட்டு இருக்கா.
வெயிடா.
இது எனக்கு தேவையா? ஆ
என்ன உன் பிரச்சனை? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அன்னைக்கு என்னென்னமோ பேசுன, உனக்கே தெரியாம ஒரு அச்சு பிசறாம என் பேர்ல மாத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க. ஏய், அதை குடுறா.
இந்தா, இதுல ஒரு கையெழுத்து போடு. உன் பொண்ணு தான் வா வான்னு கூப்பிடறாள்ல, கடைசி காலத்துல எதுக்கு அனாதையா சாவணும்னு ஆசைப்படுற?
ஆ
நீ வீணா அடம் பிடிச்சி வெட்டியா செத்து தொலைக்காத. இதுக்கு மேல நீ ஏதாவது யோசிச்ச இங்கேயே உன் சங்கு அறுத்துட்டு போயிட்டே இருப்பேன். போடுற கையெழுத்த
ம்
போடு.
யோ போடியா.
டேய், பெரியவர் பத்திரமா கூட்டு போய் அவங்க வீட்டுல விட்டு வாங்கடா.
அண்ணா சரிண்ணா வாயா.
ஏய் வாயா வா.
கேட்க எவனும் இல்லைன்னு ஆனால யாரோ ஒரு மகராசன் இந்தா புடிச்சு குடுத்துட்டான்ல.
ஏய் மாப்பிள, தூக்கிட்டாயடா.
ஏய் கதிரே, ஒன்னே பிடிச்சிட்டு போறாயலா? விட மாட்டேன்டா ஒருத்தனைய. இந்த போட்டு வர மாதிரி கட்டிங்க. ஏண்டா உங்க கண்ணு முன்னாடி கூட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்க பூரா வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கீங்களா?
அண்ணா வணக்கண்ணா. டேய் குண்டா, இந்த வீடுக்காச்சும் ஒழுங்கா கனெக்ஷன் கொடுறா, முறைக்காத. கம்ப்ளைண்ட் வர்றதெல்லாம் நீ கொடுக்குற கனெக்ஷன்ல இருந்துதான்.
நீ கொடுக்குற ஓவாய்க்கு தான் வேலை பார்க்க முடியும்.
ம்,
ஓனர்னா ஓரமா அடக்கி உட்கார்றா.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
வேலை செய்யறது தான் வழி தெரியும். பேசுறான் பார் பேச்சு.
சரி பார்த்து பண்ணு.
அடுத்த கம்ப்ளைண்ட் வருது, அட்டன் பண்ணு.
ஹலோ ஹலோ,
தனம்
ஃபோனை கட் பண்றதும் திருப்பி கூப்பிடுறதும் நீங்க பண்ணாதான் என் அழகு.
கேட்டிங்களே, அப்ப வச்சிருவா?
நான் ஒன்றும் கேட்கலையே. சரி வச்சிருங்க.
நிஜமா வச்சிருவேன்.
உங்க ஆசையை ஏன் கெடுப்பானே சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு.
அண்ணா வக்கீல்ண்ணா.
வணக்கண்ணே.
ம்.
அண்ணே 5 கேஸு போட்டிருக்காங்கண்ணே. ஏற்கனவே 2 கேஸ் நிலுவையில் இருக்கு. இந்தா இவங்க மேலே 7-8 கேஸ் இருக்கு. இவனுக்கு பிடிவாரண்ட்டு. அதான் கண்டிஷன் பெயில்ண்ணே. அண்ணே சோழவந்தான் ஸ்டேஷன் தானே. ஒரு வாரம் டெய்லி கையெழுத்து போடணேன். அதுக்கப்புறமா உங்கள் கையெழுத்து அவங்களே போட்டுருவாங்கண்ணே. இன்ஸ்பெக்டர் நம்மளுக்கு தெரிஞ்சால் தானே. அண்ணே எதுக்கும் அந்த பெரியவரை கூப்பிட்டு கொஞ்சம் பேசி பாருங்கண்ணே. இல்லைண்ணா விடுங்கண்ணே, நம்ம பார்த்துக்கலாண்ணே. சரிண்ணே, அப்போ நான் வரேண்ணே.
ம். ஜெய் ஹோ.
அவசரப்படாதே, மணி 11:02 ஆறது.
அதுக்கு என்னடா, 9ல குரு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
2ல குரு இல்லையோ?
நீங்க 9ல குருலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ 2ல குரு நடக்க போகுது. உங்களுக்கு நல்லது நடக்கும்னு. ஆஹா, அதுக்குள்ள ஓடிட்டாங்களா?
என்னடா சங்கு சத்தமெல்லாம் கேக்குது?
அடுத்து பால் தான்.
சங்கு சத்தம் எதுக்கு ஊதுவாங்க? நல்லதுக்கும் ஊதுவாங்க, கெட்டதுக்கு ஊதுவாங்க. உனக்கு நல்லது நடக்குமா வேணாமா?
நல்லதுதான் நடக்கணும்.
அப்ப மூடிக்கிட்டு போ.
போலாமா?
அண்ணா வலது கால எத்து வைண்ணே.
போய் தொலை. எந்த காலம் எடுத்து வச்சு போயா.
வச்ச காலே வலதாண்டா குண்டூஸ். வா. எங்கே அவள், எங்கே?
ஐ ஃபாரின் கேர்ளு.
வணக்கம், வாங்க.
வணக்கம்
வணக்கம். என்னடா தம்பி ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
தம்பிங்களை நம்புங்கண்ணே.
If you want to renew your membership, you can pay here.
வாமா வாமா.
And if you want a new membership, you need to see my boss.
We want to see your boss.
Okay, Kanjam, wait.
Yeah.
என்ன எல்லாரும் பட்டனை அழுத்துவாங்க, இவங்க என்னமோ அமுக்குறாங்க.
அண்ணா அடிச்சா என்ன அமுக்குனா என்ன? உனக்கு தேவை பொண்ணு தானே?
பொண்ணுதான் பொண்ணுதான்.
ஆ
We got the signal, so you can go inside.
O inside பொண்ணு. Thank you.
பொண்ணு பொண்ணு கூலிங் கிளாஸ பொண்ணு.
Okay madam, ma'am please stand.
தூரம் முடுறா பார்க்க வந்துடா. என்னது?
வாங்க உட்காருங்க.
மேடம் மேம் ஃபர்ஸ்ட் சைட்லேயே I love you.
Hello hello hello, நீங்க நினைக்கிற பொண்ணு நான் இல்ல, சக்தி என்கிற சத்யவேணி.
நீங்க இல்லையா? என்னடா நடக்குது?
ம்
ஐயோ,
பொண்ணு யாருக்கு? உங்களுக்கா உங்க பையனுக்கா?
Hello, stop your words.
நீங்க வேற.
கூல் கூல் கூல், ஏன் பதறீங்க? பொண்ணு உங்களுக்கு தானே?
Sure sure.
பாத்துருவோம்.
Thanks.
கஸ்டமரோட சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம்.
Nice work.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு சும்மா தங்க மாதிரி தக தக தகன்னு மின்னணும்.
கண்ணு மீன் போல சும்மா துள்ளிக்கிட்டு விளையாடணும். உங்களை மாதிரி. இது என் கடமை.
You are correct.
எடை உங்களை மாதிரி இருக்கக்கூடாது, நீங்களே பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருக்கணும்.
Brilliant boy.
பார்க்கறதுக்கு நச்சுன்னு சும்மா கும்முன்னு இருக்கணும்.
ஐரே கண்ட்ரோல்.
So sweet. கேட்டிங்களா?
அப்ப லேப்டாப்ப திறந்து காட்டிடுவோம்.
காட்டுங்க.
இந்த பொண்ணு எப்படி இருக்கு?
ஓகே தான், ஆனா உங்களை விட அழகுல கொஞ்சம் குறைவா தான் இருக்கு.
இந்த பொண்ணு
இதுவும் ஓகே தான், ஆனா உங்க கண்ணு பவரை விட ரொம்ப குறைவா இருக்கு.
இந்த பொண்ணு பாருங்க, இது எப்படி இருக்கு?
அது பொண்ணு இல்ல, உங்க அண்ணி.
நல்லா இருக்கா? இந்த பொண்ணு கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?